அல்லாஹு தாலா அல் Quran வசனத்திலே அவர்களுக்கு வேணுமென்றால் நீங்கள் தலாக் சொல்லி அனுப்புங்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தாலும் கூட இதனை மனைவிமார்களுக்கு அந்த கருத்தை திணிப்பதற்கு ரசூலா முடியவில்லை. நான் இப்படித்தான் தருவேன், இதை விட எனக்கு கூடுதலாக தர முடியாது, விரும்பினால் நீங்கள் எங்களோடு இருந்து கொள்ளுங்கள், இல்லாட்டி என்னை விட்டு செல்லுங்கள் என்றெல்லாம் வற்புறுத்தவில்லை. மூன்றாம் தரப்புடைய தலையீடு தான் விவாகரத்துக்கான பிரதானமான காரணங்களாக இருக்கின்றது.
பெற்றோர்கள், குடும்பத்தவர்கள், உறவினர்கள் இவர்களுடைய தலையீடுகளும் இந்த விவாகரத்துக்களுக்கு அதிகமான தாக்கம் செலுத்துகின்றதல்லவா?
ஓம், சில மாவட்டங்களிலே மூன்றாம் தரப்புடைய தலையீடு தான் விவாகரத்துக்கான பிரதானமான காரணங்களாக இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் வந்து அதில் நாங்கள் மிக கவனமாக இருக்கணும். திருமணம் முடித்து கொடுத்ததற்கு பிறகு கணவன் மனைவியாக வாழுகின்ற அந்த சோடிகளுடைய விடயங்களில் அவர்கள் கலந்துரையாடி அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் விட்டுவிட வேண்டும். பெற்றோர்களோ அல்லது மாமா மாமி என்ற வகையிலோ அல்லது சகோதரிகள் என்ற வகையிலோ அல்லது மைனி மச்சான் என்ற வகையிலோ குடும்ப தரப்பு மூன்றாவது தரப்பாக அவர்களுடைய விடயங்களில் அழுத்தங்களை கொடுக்குகின்ற பொழுது, தங்கள் சார்பாக நிற்குமாறு அவர்களை வேண்டுகின்ற பொழுது அல்லது தங்களுடைய கருத்துக்களை திணிப்பதற்கு முயற்சிக்கின்ற பொழுதுதான் பிரச்சனைகள் வெடிக்கின்றன. இது விடி விசேஷமாக எங்களுக்கு தெரியும், எந்த ஒரு சமூகத்தில் இருந்திருந்தாலும் நாங்கள் காணுகின்றோம், மாமா மாமி பிரச்சனை அல்லது மூன்றாம் தரப்பு பிரச்சனை மிக விஸ்வரூபம் எடுத்து பூதாகரமாகவே குடும்பத்தை அழிக்கக்கூடிய நிலைகள் இருக்கின்றன. இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். மருமக்களும் மாமிகளுக்கும் இடையிலான உறவுகள் சம்பந்தமான புரிதல் ஒன்று தேவை. அவர்களுடைய இயல்புகள், அவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய அந்த வார்த்தைகளுக்கு எப்படி மதிப்பு கொடுக்க வேண்டும், அவங்களுடனான உறவை மிக நல்ல முறையில் அமைத்துக் கொள்வது எப்படி என்பதை உண்மையிலேயே திருமணத்துக்கு முன்பே அவர்கள் அதனை படித்து அந்த உளவியலை விளங்கி நடந்து கொள்வதற்கான வழிகாட்டல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது மாமிமார்களை பொறுத்த மட்டிலே அவங்களுடைய மருமக்களுடைய விடயங்களிலே பிரச்சினைகள் வருகின்ற பொழுது அல்லது அவர்கள் தங்களுடைய பிரச்சினைகளை கலந்துரையாடி முடிவெடுக்குகின்ற பொழுது இவர்கள் தலையிடாமல் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை திணிக்காமல் அவர்கள் சுயமாக முடிவெடுப்பதற்கு சுதந்திரமாக விட வேண்டும். அவ்வாறு விடுகின்ற பொழுது எந்த பிரச்சனையும் வருவதில்லை. இங்கு நட நடப்பதென்றால் மூத்தவர்கள் தங்களுடைய அந்த விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப மருமகன் அல்லது மருமக்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அடம் பிடிப்பது தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. இஸ்லாம் அந்த வகையில் அதில் மிக கவனமான வழிகாட்டல் கொடுத்திருக்கின்றது. ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை போய் பார்த்திருந்தால் அவர்களுடைய திருமண வாழ்விலே பல கட்டங்களிலே விட்டு கொடுத்து புரிந்துணர்வோடு முடிவெடுப்பதற்கான அந்த சுதந்திரத்தை எல்லாம் கொடுத்து நடந்திருக்கின்றார்கள். ஒரு உதாரணத்தை மட்டும் இடத்துல நான் ஞாபகப்படுத்துகின்றேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மிகவும் வாய்ப்பு வசதிகள் எல்லாம் வந்த சந்தர்ப்பத்திலே மதீனா வாழ்க்கையிலே மனைவிமார்கள் எல்லோரும் செலவுக்கான அந்த தொகையை அதிகப்படுத்தி தருமாறு கேட்டார்கள். அதாவது மக்காவில் இருக்கின்ற மாதிரி அல்ல, மதீனாவில் நிறைய செல்வங்கள் இருக்கின்றன, வாய்ப்பு வசதிகள் ரசூலுல்லாஹ்க்கு இருந்தது. அப்போ மனைவிமார்கள் சொன்னார்கள், எங்களுக்கு எங்களுடைய வளமையான செலவுக்கு கொடுக்கக்கூடிய காசு அதிகரிக்கப்பட வேண்டும், கூடுதலாக எங்களுக்கு தரணும்னு சொல்லி. அது ஒரு பிரச்சனையாக மாறியது. அதுபோல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாத காலம் தங்களோட மனைவிகளை விட்டு ஒதுங்கி இருந்தார். அதற்கு பிறகு அவர்கள் அல் Quran உடைய வழிகாட்டின் அடிப்படையில் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தார்கள். விரும்பினா நீங்கள் என்னோடு இருக்கலாம், விரும்பினா நான் தலாக் சொன்னால் நீங்கள் விரும்பின மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கையோடு வாழலாம் என்று. அதுக்கு பிறகு எல்லாரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தான் வாழ்வதாக முடிவெடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இந்த நிகழ்வு ஒரு விரிவான சம்பவம். அந்த நிகழ்வில் இந்த இடத்துல அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கருத்தை திணிக்காமல் எப்படி அழகாக அவங்களுடைய அந்த மனதுக்கு அதனை விட்டு அவர்கள் சிந்தையில் அதை கருத்தில் எடுத்து சரி என்று கண்டத்துக்கு பிறகு அந்த இணக்கப்பாட்டுக்கு வந்தார்கள் என்பதுதான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம். என்னென்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பம் என்னவென்றால், எனக்கு வாய்ப்பு வசதிகள் இருந்தாலும் கூட அவர்கள் கேட்கின்ற அளவை விட அதிகமாக கொடுப்பதற்குரிய சந்தர்ப்பம் இருந்தாலும் கூட எளிமையாக வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முடிவு. எளிமை என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இயல்பான பண்பாக இருந்தது. எனவே அவர்கள் நிறைய இருப்பதை சதக்கா கொடுப்பார்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிப்பார்கள். தங்களுடைய வாழ்க்கை மிகவும் எளிமையாக இருக்கணும். அது மிக முக்கியமான ஒரு இது. இதனை மனைவிமார்களுக்கு அந்த கருத்தை திணிப்பதற்கு ரசூலா முடியவில்லை. நான் இப்படித்தான் தருவேன், இதை விட எனக்கு கூடுதலாக தர முடியாது, விரும்பினா நீங்கள் எங்களோடு இருந்து கொள்ளுங்கள், இல்லாட்டி என்னை விட்டு செல்லுங்கள் என்றெல்லாம் வற்புறுத்தவில்லை. அவர்கள் புரிவதற்கான ஒரு மாத கால அவகாசம் கொடுத்தார்கள். அதற்கு பிறகும் கூட அல்லாஹு தாலா அல் Quran வசனத்திலே அவர்களுக்கு வேணுமென்றால் நீங்கள் தலாக் சொல்லி அனுப்புங்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனைவியாக தனித்தனியாக அழைத்து, நீங்கள் உங்களோட சொந்த முடிவுக்கு முடிவெடுக்காமல் என்னோடு வாழ்வதா அல்லது விரும்பிய மாதிரி வசதி வாய்ப்போடு வாழ்வதா என்பதை உங்கள் பெற்றோர்களோடு கலந்துரையாடி கதைத்துவிட்டு நீங்கள் முடிவெடுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். இருந்தும் அந்த உத்தம சஹாபா பெண்மணிகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள், எங்களுடைய தாய்மார்கள் உம்மஹாத்துல் முஃமினீன், அந்த இடத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முடிவு தான் மிகச் சரியான சொல்லி ஏற்று அதற்கு உடன்பட்டு போனார்கள். இது உண்மையிலேயே அழகான, எந்த ஒரு விஷயத்தையும் கணவன்மார் மனைவிமாருக்கோ மனைவிகள் கணவனுக்கோ திணிக்கக்கூடாது என்ற அந்த செய்தியை எங்களுக்கு தருகின்றது. இது மாமிமார்களுக்கு மிக பொருத்தமான ஒரு விஷயம். அவர்களும் திருமணம் முடித்து கொடுத்ததற்கு பிறகு அவர்கள் வயது வந்தவர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள், அவர்களுக்கு நாங்கள் வழிகாட்ட வேண்டும். அந்த வழிகாட்டல் என்பது அவங்களுடைய கருத்தை திணிக்கக்கூடியதாகவோ தன் சார்பாக அவர்கள் முடிவெடுக்க வேண்டும் என்றோ நாங்கள் நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு வழிகாட்டலோடு விட்டுவிட வேண்டும். அவர்கள் சுதந்திரமாக தீர்வுகளை எடுக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போனென்றால் இந்த மூன்றாம் தரப்புடைய பிரச்சனைகளிலிருந்து ஓரளவுக்கு குறைத்து அவர்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு வழிகாட்டலாம்.